நான் உங்கள் எஸ்கேஜி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்தக்கால் மண்டபத்தில் நின்றுட்டு இருக்கோங்க. கரெக்டாக இந்த வழி பார்த்தீங்கன்னா வேலந்தபாளையம் போகிற ரோடு, இது ஜங்ஷன் என்ஹெச் ரோடு. நம்ம இந்த ஒத்தக்கால் மண்டபம் ஜங்ஷன்ல நின்றுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்க ஒரு இண்டஸ்ட்ரி சமைக்கிறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, சின்னதாக ஒர்க் ஷாப் போடுறதுக்கு இடம் தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை குடோனே போட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு சூப்பரான இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு காமிக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகுங்க. யாருனாலையும் தர முடியாத ரேட்டு ஒத்தக்கால் மண்டபத்துல. இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து வெறும் இருநூறு மீட்டர்ல சென்ட்டோட ரேட் ஏழே கால் லட்சம் ரூபா. ஆனா நான் சொல்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்டுக்கு வெறும் மூன்றரை லட்சம் ரூபாங்க. உடனே வாங்க, இந்த சைட்டை பாருங்க, வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகும்னு தோணுச்சுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. சீக்கிரமா செல் ஆகக்கூடிய சைட்டு. ஸோ நீங்க பார்க்கக்கூடிய இந்த சைட்டு தான், சரிங்களா? க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க இல்லைங்களா? இந்த சைட்டு தான் சேலுக்கு வந்திருக்குங்க. இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஒத்தக்கால் மண்டபத்துல அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஒத்தக்கால் மண்டபத்துக்கும் இதுக்கும் பின்னாடியே வந்து பார்க்க நீங்க பாக்குறது வந்து ஒரு கம்பெனிங்க. அந்த கம்பெனிக்கு அப்படியே ஆப்போசிட். ஒத்தக்கால் மண்டபம் ஊருங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் இங்க பாருங்க, அங்க வீடு தெரியுது இல்லைங்களா? பின்னாடி வீடு தெரியுது இல்லைங்களா? அதுதான் வந்து ஒத்தக்கால் மண்டபம் ஊரு. இரநூறு மீட்டர், சரிங்களா? நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு லேண்டு பாக்குறீங்கனாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு ஒர்க் ஷாப் போடுறதுக்கோ, இல்ல ஒரு குடோன் அமைக்கிறதுக்கோ, ஒரு இண்டஸ்ட்ரியல் சின்னதா வந்து ஏதோ ஒரு தொழிற்பேட்டை சின்னதா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியல் அமைச்சு நீங்க வந்து அதுல ஒரு பிஸ்னஸ் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஏத்த சைட்டுங்க, ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு சென்ட் வந்திருக்குங்க. நான் நிக்கிற இந்த லேஅவுட்ல இருந்து வெறும் ஒரு இரநூறு மீட்டர் இன்னமும் பின்னாடி போனீங்கன்னா சென்ட்டோட ரேட்டு ஏழே கால் லட்ச ரூபா. ஆனா நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நிக்கிற இந்த லேண்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூன்றரை லட்ச ரூபா, சரிங்களா? வெறும் மூன்றரை லட்ச ரூபா. ஸோ உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த இடம் உங்களுக்கு தோதா பட்டுச்சு அப்படின்னா தாராளமா நம்ம பேசி முடிக்கலாம், சரிங்களா? நான் இப்போ வந்து நம்ம சைட்டோட அளவுகளை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத பாருங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு மெயின் ரோடு, ஓகேங்களா? இந்த மெயின் ரோடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேசி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அதுல இருந்து ஒரு நாற்பது ஒரு நாற்பது எண்பது அடி கிடைக்குதுங்க. எண்பது அடி ரோடு ஃபேஸு, எண்பதுல இருந்து உங்களுக்கு வந்து அறுபது, எண்பதுக்கு அறுபது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு எட்டரை சென்ட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பின்னாடி வடக்கு பார்த்து, சரிங்களா? அந்த வடக்கு பார்த்தோன்னா இந்த கலர் இருக்கு இல்லைங்களா, இதுதான் அறுதி. இதுல இருந்து இந்த கலர் வரைக்கும் நாற்பது அடி, அதுல இருந்து அப்படி நேராக அங்கே ஒரு கலர் இருக்கு இல்லைங்களா, அது அறுபது, அதுல இருந்து நாற்பது, அது அறுபது, நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிற ஒரு வடக்கு பார்த்து சைட்டு. அதுக்கு வந்து முன்னாடி ரோடு வருங்க, அது நம்ம வந்து க்ளீன் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ நாற்பதுக்கு அறுபது அப்படிங்கிறதுல ரெண்டு பிளாட்டு பத்து சென்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை சென்ட், மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதிமூணு சென்ட், ஓகேங்களா? பக்காவாக இருக்குங்க. சூப்பரான investment property, low price property. உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால உடனே கிடைச்சதுனால ஸோ நான் இப்பவுமே வந்து உங்களுக்காக எடுத்து போட்டேன். ஸோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இனி வரப்போகுது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ மறக்காம சேனல் எல்லாரும் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. லோ ப்ரைஸ் ஐட்டம் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாகவே கொண்டு வந்துறேன். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணி நம்மளை சந்திக்க வாங்க. நல்ல ரேட்டுக்கு நான் உங்களுக்கு சைட் வாங்கி தரேன். நன்றி மக்களே.